அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரெண்டு விஷயங்களை பார்ப்போம். ஒன்று, ஒரு மிகப்பெரிய பணக்காரர், அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அவர் சமயபுரம் மாரியம்மனை ரொம்ப அளவுக்கு அதிகமாக நம்பக்கூடியவர். அவர் சாதாரணமாக இருந்து பணக்காரனானது காரணம் அவர் செய்த உப்பு வியாபாரம் தான். மிக சிறந்த முறையில் உப்பை வாங்கி மிக சிறந்த முறையில் தயாரான உப்பை வாங்கி மக்களுக்கு நியாயமான லாபத்துடன் விற்றுட்டு வந்தார். ஸோ அதனால் அவர் மேலே எல்லாருக்குமே பெரிய ஒரு மரியாதை உண்டு. அவர்கிட்ட இருக்குன்னா பொருள் தரமாக இருக்கும். ரெண்டாவது அதை விட ரொம்ப முக்கியமாக மற்றவங்கள்ட்ட வாங்குறதுக்கும் இவர்கிட்ட வாங்குறதுக்கும் கொஞ்சம் சகாய விலையாக இருக்கும். அப்படின்னால இவர்கிட்ட எல்லாருமே இவர்கிட்ட தான் போட்டி போட்டு வாங்குவாங்க உப்பு. அதுபோல் உப்பு வியாபாரம் நடந்துட்டு இருந்து இவர் பெரிய பணக்காரனாகிட்டு இருந்த நேரத்தில் ஒரு முறை உப்பு இருக்கும்போது வேறு ஊருக்கு போய் உப்பு விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அங்கே யாரோ அங்கே நிறைய பேருக்கு உப்பு தேவைன்னு சொன்னதுனால அது போல் ஒரு சூழ்நிலை அங்கே விற்க போன இடத்துல துரதிருஷ்டவசமாக நல்ல மழை வந்து உப்பு அத்தனை நனைஞ்சு போயிடுது. திரும்ப வரும்போது இந்த காலம் மாதிரி வாகனங்கள் அதுக்கப்புறம் மின் விளக்கு வசதியெலாம் இல்லாதனால இவர் வண்டியை தள்ளிட்டு தனியாக வந்துட்டுருக்கார். அந்த நேரத்தில் கொள்ளை கூட்ட கும்பல் அவரை அடித்து உதைத்து எங்கே உப்பு வித்த பணத்தை கொடுக்கும்போது உடம்பு ஃபுல்லாக ஒரு ஒரு சொட்டு ஒரு சின்ன துணி கூட இல்லாமல் எல்லாத்தையும் காட்டி பார்ப்பாங்க. அவர்கிட்ட உண்மையிலே பணம் இருக்காது. அப்போ தான் அவர் சொல்லுவார், நான் உப்பு விற்றுட்டு வந்தபோது பார்த்திங்கன்னா உப்பு விற்க போன போது பார்த்திங்கன்னா ஏறத்தாழ கொண்டு போன அத்தனை மூட்டைகளுமே சோன் பெஞ்ச மழையில் நனைஞ்சு எல்லாமே கரைஞ்சி போச்சு. நான் அப்போ தான் திருட்டு வந்தேன். இவ்வளோ நாள் நான் பணக்காரனாக ஆக்கினேன் என்னுடைய சமயபுரம் தாயே, இப்போ என்னை பிச்சைக்காரன் ஆக்கிட்டேன்னு திட்டிட்டு வந்தேன் அப்படின்னும் போது அப்போ அதில் ஒரு திருடன் சொல்லுவானே, உங்கள்கிட்ட ஏதாவது பணம் இருந்து நான் கொள்ளடிச்சிருந்தேன்னா எங்களோட வழக்கம் வந்து எங்கே நீ காட்டி கொடுத்துருன்னு சொல்லி கொலை பண்ணிட்டு போயிடுவோம். உங்கள்கிட்ட பணம் இல்லை, உன்னை கொலை பண்ணுறது வேஸ்ட்டு, அதனால தான் உன்னை விட்டுட்டு போகிறோம் அப்படின்ன உடனே அப்போ தான் சமயபுரம் தாய்க்கு அவன் நன்றி சொல்கிறான். தாயே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உன்னை திட்டினேன், நீ யாருன்னு புரியாமல். ஒரு கால் நான் அந்த உப்பையெல்லாம் வச்சுருந்து பணம் வச்சுருந்தேன்னா நிச்சயமாக பணம் களவாடப்பட்டிருக்கும். நான் என்ன பணத்தை திருடும்போது நான் சண்டை போடுவேன், திரும்ப அவங்க எல்லோரும் சேர்ந்து என்னை குத்தி கொன்றுருப்பாங்க. என் உயிர் போகக்கூடாதுன்ற ஒரு விஷயத்திற்காக தான் வந்து என்னை நீ காப்பாற்றிருக்கன்ற ஒரு விஷயம் வந்து இந்த உப்பை நனைய வைத்து உப்பை கரைய வைத்து காப்பாற்றிருக்கின்ற ஒரு விஷயம் வந்து மனதிற்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்பு வியாபாரி வந்து தாயாருக்கு நன்றி சொல்லி அந்த கதை முடியும். இதில் என்னென்னா, நமக்கு நல்லது நடக்கும்போது எல்லாமே கடவுளுக்கு நன்றி சொல்கிறோமோ இல்லையோ, கடவுளை போய் வந்து கோயிலுக்கு போய் அதுக்கான நன்றி தெரிவிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் நமக்கு வந்து சங்கடங்கள் வரும்போது, தவறு நடக்கும்போது, தப்பு நடக்கும்போது கடவுளை திட்டி தீர்த்துடுறோம். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காத போது திட்டி தீர்த்துறோம். இங்கிலீஷில் 26 எழுத்து உண்டு. If plan A ஃபெயில்ஸ்னால் சொல்லுவாங்க, இன்னும் 25 லெட்டர்ஸ், இன்னும் 25 ஆல்ஃபபெட் மிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுபோல் மனிதர்கள் பிளான் வேறு, கடவுளோட பிளான் வேறு. ஒரு ஒரு மனிதனுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு, குழந்தை கிடைக்க தாமதமாகுது அப்படின்னு சொன்னால் அதுக்கான காரணம் என்னவாக இருக்க முடியும்? மிக சிறந்த, ஆக சிறந்த ஒரு குழந்தை அந்த தம்பதிக்கு கிடைக்க போகுது, அதனால தான் அந்த டிலே ஆகுது. ஒருவனுக்கு திருமணம் டிலே ஆகுது ரெண்டு காரணங்களுக்காக. ஜோதிடம் பார்த்து டிலே ஆகுது அப்படின்னு சொன்னால் அது திமிரு, அது தெருக்கு தான் போகணும். அது எல்லாம் ஒரு டைமுக்கு அப்புறம் 40 30 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் ஆகாமல் எல்லாம் இருப்பாங்க பாருங்கள் நம்ம ஊரில். இன்ஸ்டன்ட் ஜோதிடம் பார்க்காமல் நேச்சுரலியாக வந்து ரெண்டு அக்காவுக்கு ஒரு தங்கச்சி கல்யாணம் பண்ணால் வீடோட கமிட்மெண்ட்ஸால் கல்யாணம் தள்ளி போச்சுன்னா அவனுக்கு ஆக சிறந்த ஒரு மனைவி கிடைப்பாள். இது பெண்களும் இது போல் ஆண்கள் போல் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. தான் அண்ணனை காப்பாற்றி, தங்கச்சி காப்பாற்றி, தம்பியை காப்பாற்றி டிலே ஆகிருக்கும் அவங்க மேரேஜ், அவங்களுக்கு சிறந்த கணவர் கிடைப்பார். ஸோ கடவுளோட பிளான் வந்து மிக பெருசு. அதை படிச்சிட்டோன்னா நம்ம ஒன்று வந்து கடவுளாக மாறிடுவோம். கடவுளோட நிலை வந்து நமக்கு அடைஞ்சால்தான் அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். அது வந்து அது என்ன சொல்கிறது, புரிஞ்சு கொள்ள முடியும், அவ்வளோதான். அதுதான் அதோட சரியான விஷயம். அப்போ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தவறு நடக்குது, தப்பு நடக்குது, எதிர்பார்த்து நடக்கலைன்னா கடவுளை திட்டி தீர்க்கிறத விட்டுட்டு ஏதோ கடவுள் நமக்காக வேற ஒரு விஷயம், ஒரு பெரிய பிளான் வச்சுருக்கார் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக அந்த பேச அந்த இடத்த கடந்து போகிறது தான் ஆக சிறந்த புத்திசாலித்தனமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், இந்த புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லும்போது மனிதர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு எது பெரிய அளவில் உதவும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஒரு ஞானி சொல்லுவார், கழுதை, எருமை, குதிரைன்னு சொல்லுவார். இப்போ கழுதையை போய் நம்ம தொட்டோன்னா அது வந்து பின்னாடி எட்டி உதைக்கும். ஒரு எருமையை தொட்டோன்னா அது பேசாமல் கிடக்கும். இதே குதிரையை தொட்டோன்னா அது முன்னாடி பாஞ்சு ஓடும். இப்போ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட யாரோ சண்டை போடுறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு கழுதை மாதிரி இருந்தீங்கன்னா பதிலுக்கு பதில் பேசி பதில் பதில் கையை வச்சு அடித்து சண்டை போட்டு பதிலுக்கு பதில் வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பீங்க. வீண் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள்லாம் அங்கே போயிட்டுருக்கோம். பரிண நம்ம நீங்கள் இதே வந்து ஒரு எருமையாக இருந்தீங்கன்னா அவன் என்ன வேணால் திட்டட்டும், இந்த காக்கா கரையிற மாதிரி தான் எதை வேணால் சொல்லட்டும், எப்படியாவது இருக்கட்டும், நான் பேசாமல் இருப்பேன் அப்படின்ற ஒரு மோடில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் வந்து குதிரை பார்த்தீங்கன்னா தன்னை தொட்டவனை பழி வாங்காது. தொட்டவன் தொட முடியாத அளவுக்கு, தொட முடியாத இடத்துக்கு அது வேகமாக ஓடி பறந்து போயிடும். கிட்டத்தட்ட அது பாய்ந்து ஓடாது, பறந்து போகும். அப்போ நம்மளும் வந்து கழுதியாக இருக்கணுமா, குதிரையாக இருக்கணுமா, எருமையாக இருக்கணுமான்னு புரிஞ்சுங்க. நான் ஒரு காலம் சில காலம் எருமையாக இருந்திருக்கேன், PV Narasimha Rao மாதிரி. சில காலம் வந்து கழுதையாக இருந்திருக்கேன். இப்போ குதிரையாக மாற என்னை வந்து முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றேன். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன முதல் விஷயந்தான், கடவுள் மேலே நம்பி அதாவது எல்லாமே நன்மைக்குன்ற ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு, அடுத்தது வந்து அதை விட முக்கியமானது, நாம் வந்து குதிரை பாய்ச்சலில் நம்மளுடைய வெற்றி இருக்கணும். நம்ம வந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு குறை சொல்கிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா நாம் நம்ம வாழ்க்கையை வாழ முடியாதுன்றதான் இதுக்கான உள்ளர்த்தம். ஸோ நாம் அனைவருமே குதிரையாக மாற வேண்டிய காலம் வந்து விட்டது. பறக்க தயாராகுவோம். குதிரை வந்து ஓடுவதற்கு தான் என்றாலும் குதிரையும் பறக்க வைப்போம். அது மனசில் வந்து நமக்கு அதுக்கான எண்ணம் திடமாக இருந்தால் நிச்சயமாக அதுவும் நடக்கும். ஸோ இந்த இடத்துல நான் இன்னும் சில பல விஷயங்கள் சொல்லிவிட்டு இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். முதல் விஷயம் என்னென்னா வந்து, முதல் விஷயம், நேற்று திண்டல் அன்னதானம் பிரமாதமாக இருந்தது. அதுக்கு முழு பொறுப்பேற்றுக்கொண்ட என்னுடைய அன்பு சகோதரி கோதை மற்றும் அவங்களுடைய கணவர் வேல்முருகனுக்கு, தாசில்தார் வேல்முருகன் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி.
அவங்களே முழுக்க அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு பெரிய லெவலில் அதை ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராமாக மாற்றிட்டாங்க. ஒரு அதாவது எல்லா இடத்துலையும் கூட்டமாக இருக்கும், இங்கே வந்து கூட்டம் தெரியல. ஏன்னா அது கொஞ்சம் அந்த நடைபாதையை ஒட்டி இருந்தனால, கோயிலில் அந்த இடம் கொடுத்தனால கூட்டம் தெரியல. ஆனால் நிறைய பேர் சாப்பிட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1300லேருந்து 1500 பேர் சாப்பிட்ருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல், எந்த வித ஜாம் இல்லாமல் மிக சிறப்பாக நடைபெற்றது. கோயில் நிர்வாகத்துக்கும் அறங்காவலர் குழு உறுப்பினர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. Special thanks to Kothai and Velmurugan sir and எங்கள் TV as usual Saravanan, Bharath, அப்புறம் Pushparaj sir, Sai Siva, Raghu, as usual full support Saravanan sir, Sakthivel sir, எல்லாருமே ஒரு டீமாக இருந்து அதை பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப பிரமாதமான சாப்பாடு. ஸோ அகைன் வந்து இனிமேல் ஒவ்வொரு விசாகத்துக்கும் திண்டல் முருகர் கோயிலில் அன்னதானம் தொடரும். எத்தனையோ நூற்றுக்கணக்கான பேர் நேற்று சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. உள்ளார்ந்த அன்போடு ஒரு மரியாதையோடு என்னை சந்திக்க வந்த, முருகரை தரிசனம் செய்ய வந்த, நல்ல உணவு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடணும்னு எண்ணத்தோடு வந்த உங்கள் அனைவருக்கும் பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் சிறப்பாக இருப்பீர்கள். திண்டல் அன்னதானத்தை நீங்கள் எல்லோருமே சேர்ந்து நடத்துங்க. அது 50,000 1 லட்சம் அப்படிலாம் கிடையாது. 100 ரூபா ஒரு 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 மூட்டை அரிசி வாங்கி கொடுக்கலாம். ஒரு மாதம் மாதம் ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி கொடுத்தா கூட அது ஒரு இதுதான், ஒரு சர்வீஸ் தான். இதனால் பணம் கொடுக்க முடியாது. உப்பு பாக்கெட் வாங்கி கூட பணம் இல்லைன்னா இப்போ உப்பு இண்டஸ்ட்ரி நடத்துகிற அளவுக்கு பணத்தை கொடுப்பான் முருகன். ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து உங்கள் உடல் உழைப்பையாவது கொடுங்க. வந்து தட்டு எடுத்து கொடுங்க, சாம்பார் ஊற்றுங்க, கூட்டு வைங்க, பொரியல் வைங்க, அதை கூட பண்ணுங்கள். அதுவும் பண்ண முடியாதா உங்களுக்கு உடல் ஊனமுட்டுறீங்களா, மனசார வீட்டிலேருந்து வாழ்த்துங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ அந்த வகையில் நேற்று சிறப்பாக நடந்த ஒரு நிகழ்வு நடந்தது. அதுக்கு முன்னாடி திங்களூர் கோயில் போயிருந்தேன். கீதா அம்மாவை போய் பார்த்தேன். அவங்க தான் பரம்பரை அறங்காவலர். ப்ளஸ் வந்து அங்கே கோயில் அர்ச்சகர்லாம் பார்த்துட்டு அங்கே ஒரு 10-15 பேர் நண்பர்கள் வந்தாங்க. எல்லாத்தையும் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்தேன். கொங்குமண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மிக தொன்மையான பழமையான ஆக சிறந்த ஒரு சிவன் கோயில் வந்து திங்களூர் சிவன் கோயில். பெருந்துறை அந்த வட்டாரத்தில் இருக்கவங்களாம் அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு கல்யாணம்னா வந்து 50,000 2 லட்ச ரூபாய்க்கு ஆவரேஜாக புடவை எடுக்கக்கூடிய ஊர். ப்ளவுஸே வந்து ஒரு 25,000லேருந்து ஒரு 75,000 ரூபாய்க்கு தச்சு போடக்கூடிய ஊர் இந்த திருப்பூர், பெருந்துறை, ஈரோடு வட்டாரத்தில். உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு திருநெல்வேலிலேருந்து வந்து நான் வந்து இதை பண்ணுங்கன்னு சொல்லணுமா? அதோட வெக்கக்கேடு உங்களுக்கு எதுவுமே கிடையாது. நீங்களாம் சேர்ந்து அந்த அதாவது அந்த கோயிலுக்கு வந்து 3 கோடி ரூபாய் செலவாகும்.
ஒரு ஆளுக்கு 1 லட்சம் அப்படின்னா அந்த ஊரை சேர்ந்தவங்க, நான் வெளியூர் ஆள்லாம் சொல்ல, ஒரு ஆளுக்கு 1 லட்சம் கொடுக்க முடியாத அளவுக்கு அவங்க அந்த அந்த திருப்பூர் மாவட்டம் நொந்து போயிருக்கு. யோசிச்சு பாருங்கள். ஒரு 10 பேர் கொடுத்தா 10 லட்சம், 100 பேர் கொடுத்தா 100 லட்சம், அப்போ 300 பேர் கொடுத்தா 300 பேர், 300 பேர் தலையிட்டால் அந்த வேலை முடிஞ்சு போயிடும். இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. இது நம்ம காலத்தில் யாரோ அமைச்ச, ஏதோ ஒரு மன்னன் அமைச்ச ஒரு கோவிலுக்கு புனரமைக்கிறதுக்கான விஷயத்தை பண்ணுறது பெரிய புண்ணியம். அதாவது இவங்க எதுவும் ரீமாடல்லாம் பண்ணல, ரீபில்ட் பண்ணுறாங்க. அதே இடத்துல ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் எதுவும் வந்து மாற்றாமல் பண்ணுறது வந்து புண்ணியம். அதே வந்து கம்ப்ளீட்டாக இடித்து கட்டுறாங்கன்னா அதோட விளைவுகள் வேறு. இது ஒரு நல்ல விஷயம், நல்ல இது ஒரு வாய்ப்பு. இது பயன்படுத்தி நீங்கள் அனைவருமே பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஷூராக நம்ம டீமில் இருக்கவங்க, அந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே, எல்லாம் மில் ஓனர் இருக்காங்க, சாதாரண ஆள் இருக்காங்க, டெய்லர் இருக்காங்க, ஒரு பஸ் கண்டக்டர் டிரைவராக இருக்கலாம். அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களால் முடிஞ்சது அந்த கோயிலில் போய் அந்த அர்ச்சகர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே வந்து அந்த அம்மாட்ட பணத்தை சேர்த்துருவாங்க. இதுக்கு மீடியேட்டர்ஸ் வேணாம். சப்போஸ் உங்களால் முடியலன்னா எங்கள் டீம் சண்முகவேல் இருக்கார். 9150623623, 9150 623 623 இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஏதாவது சப்போர்ட்னா அவர் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அண்டு நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, Thirumeyachur லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளி தேருக்கு வெள்ளி கொடுக்கணும்னா அதுக்கான நம்பர் 7200 569 569, 7200569569. அப்புறம் தையல் மிஷின் ஒரு 200 பேருக்கு கொடுக்கணும் முடிவு பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு வந்து என்னுடைய அன்பு சகோதரர் சகோதரி இந்திரா அவர்கள் தான் ஆரம்பித்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஸோ ஒரு மிஷின் ப்ளஸ் வந்து ஒரு ஆளுக்கு சேலரி 3000 ரூபான்னா கூட ஒரு இடத்துக்கு மொத்தம் 200 பேருக்கு தேவைப்படுது. 40,000 ரூபாய் ஒரு ஹெட்டு ஒரு இடத்துக்கு. அது ஒரு பெரிய மிஷன் தான் அது. அந்த மிஷனை நோக்கி நம்ம பயணப்படுவோம். ஸோ அதில் ஏதாவது நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா 9442636363, 94 42 63 63 63. அண்டு நிறைவாக Pathukani கோயிலில் பொறுத்த வரைக்கும் 11ஆம் தேதி வந்து tiruchendur இல் பௌர்ணமி சாயந்தரம் அங்கே சாப்பிட்டுட்டு 12ஆம் தேதி பிப்ரவரி வந்து ஆயிலி நட்சத்திரம் 6-7 வருஷத்துக்கு அப்புறம் வருது ஆயிலியமும் பௌர்ணமியும் ஒன்றாக. ஸோ அதில் வந்து அங்கே சந்திப்போம். அதுக்கான நம்பர் 63 79 66 79 82, 6379667982. வாய்ப்பு இருக்கவங்க வந்து Pathukani க்கு வாங்க. உங்களுக்கு பெண்கள் வரீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே குளிக்கிறதுக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. சென்னையில் இருக்கவங்க இன்னும் கேலண்டர் வாங்கலை என்கிட்ட, நான் எல்லா கேலண்டரும் கொடுத்துட்டேன். அன்றைக்கி வந்தவங்க அதுக்கு முன்னாடி நான் ஒரு 10 நாளாக தான் கொடுத்துருந்தேன் பார்க்குற இடத்துலலாம். இன்னும் என்கிட்ட ஒரு 100 கேலண்டர் இருக்குது, 126 கேலண்டர் இருக்குது.
29ஆம் தேதி சென்னையில் இருப்பேன். உங்களுக்கு வேணும்னா 9962294600, 99 622 94 600ன்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேலண்டர் வேணும்னு ரெஜிஸ்டர் பண்ணிங்க. பண்ணிவிட்டு அன்றைக்கி டைம் சொல்லும்போது வந்து வாங்கிக்கோங்க. 29th 30th வந்து வாங்கிக்கோங்க. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த tiruchendur பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சென்னையிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். குதிரையாக மாறுவோம், அதற்கான நேரம் வந்துவிட்டது.